Hello guys, welcome to Thoondil Nanban. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் கடல் சீற்றம் மழை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ராமேஸ்வரம் பிளான் பண்ணி போயிட்டுருக்குறோம். என்னோடய வீடியோவை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்ரா அந்த கிழங்கா மீன் மாதிரி இருக்குல்ல? ஆமாம்.
முள்ளு குத்தேன். அசத்தியல, அசத்திட்டியல, பிடிக்காத மீன் பிடிச்சிட்டியல. இது வந்து மேலே வந்து அடிச்சிச்சா பரவாயில்லையே, நல்லா சைஸாகவும் இருக்கு,
ம்,
செம டேஸ்ட்டாக இருக்குங்க.
நல்லாயிருக்கும்.
ஆ குத்தும்.
கையில் இங்கேயும் முள் இருக்கா?
இங்கே அங்கே இருக்காது, உடம்பு ஃபுல்லாக முள்ளாக தான் இருக்கும் அதில்.
இங்கே தான் இருக்கும். இந்த ரெண்டு பக்கம் இருக்கும். ஆ, இந்த சைடில் முள் இருக்கு இல்லைங்களா?
ஆ இவ்வளோ பிடிக்கிறா இருந்தா இந்த இருக்குல்ல, ம் இந்த மண்டை
ம், செவுள். ம், ஓகே.
Okay right.
சாப்பிட்டேன்.
ம், இப்படி தானே
ம், ஓகே.
மக்களை இங்கே பாருங்கள்.
கல்வெட்டி.
என்ன பேர் என்னது?
கல் வெட்டி.
கல் வெட்டி. நல்லா அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு, நல்லாயிருக்கும்.
யாருமே பிடிக்க முடியாத மீன் பிடிச்சிட்டியே.
யாரும் பிடிக்க மாட்டாங்களாமா. எனக்கு இந்த மீன் கிடச்சிருக்கு. வாளுக்கிட்ட அழகாக இருக்கு பாருங்க.
உண்மையிலே இது வரைக்கும் யாருக்கும் பிடிக்காது.
அப்படியா?
திருப்பு சுற்றி காட்டு. மக்களே இங்கே பாருங்கள், இதுதான் துதுப்பு மீன்னு சொல்கிறாங்க. நான் மார்க்கெட்டில் நிறையா பார்த்துருக்குறேன், ஆனால் இது வரைக்கும் கேட்ச் பண்ணது கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம் பிடிச்சிருக்கேன். இது வரைக்கும் தூண்டில் யாருக்கும் மாட்டாத மீன் எனக்கு மாட்டியிருக்குன்னு அண்ணன் சொல்கிறாரு. எனக்கு தெரியல, ஆனாலும் இருக்கலாம், வாய்ப்பு இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச பாறை, பேரகுடா, ஊளி இந்த மாதிரி வேணால் ஸ்ட்ரைக்காக இருக்கும். இது ஸ்ட்ரைக்காகி பார்த்ததில்ல. நண்பா, உங்களுக்கு இந்த மீன் கிடச்சிருந்தா என்னோட ஷேர் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மக்களே, இங்கே நிறைய முரல் மீன் சுற்றிட்டு இருக்குது மேலே. அதை எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப நேரமாக நான் லூரை போட்டு இழுத்துகிட்டே இருந்தேன். ஒன்றே ஒன்று கடித்து மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் இது இப்படி பிடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு நான் அதை வேறு மாதிரி ட்ரை பண்ணுறேன் பாருங்கள். அவ்வளோதான். உங்கள் கண்ணுக்கு அந்த முரல் மீன் தெரிஞ்சதுன்னா இந்த மாதிரி 3 ஹூக் லூரை போட்டு மேலே போட்டு லைட்டாக தூக்குன சுண்டுனாலே மேலே மாட்டி இழுத்துட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், அப்படி தான் நான் பண்ணேன்.
காய்ஸ், பாறை ஒன்று ஸ்ட்ரைக் ஆகிருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு அரை கிலோ தான் இருக்கும் பாறை. ஆனால் சிமோனஸ் குஜீஸில் பிடிச்சிருக்கிறேன். நல்ல ஒரு கேட்சு, நல்லா ஃபைட் பண்ணுச்சு.
சொல்லாத, இடத்துல சொல்லி ஓடாத, பார்த்துடு.
காய்ஸ், இங்கே பாருங்கள், நாங்கள் மீன் பிடிச்சிட்ருக்கோம். எங்களுக்கு மீன் ஸ்ட்ரைக் ஆகுதுன்னு தெரிஞ்சு இவங்க ரொம்ப நேரமாக பின்னாடி நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. எதுக்குடா நின்றுட்டே இருக்கிறாங்க, சொன்னால் கூட போக மாட்டேங்கிறாங்கன்னு பார்த்தோம். பார்த்தா இவங்க அந்த போட்டை வச்சு மீன் பிடிக்கிறவங்க. நம்ம மீன் பிடிக்கிறோன்னு தெரிஞ்சு நம்ம பக்கத்தில் போட்டை விட்டு வளைச்சி இருக்கிற மீன்களை எல்லாமே வளைச்சி சுற்றி பிடிச்சிட்டாங்க. அவங்க எப்படி சுற்றி பிடிக்கிறாங்க, வலை போடுறாங்கங்கிறத பாருங்கள். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி என் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. உங்கள் சப்போர்ட்டு ஃபுல்லாகவே எனக்கு தாங்க. அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். பாய் நண்பா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.